பொண்ணுமணி, நீ பிறந்ததுல இருந்து உன் மண்டையில முடி முளைச்சதுல இருந்து உனக்கு நான் தான் முடி வெட்டி விட்டுட்டு இருந்தேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன மரத்துல கட்டி போட்டு இந்த ஆட்டம் ஆடுற?
நீ பண்ண தப்புக்கு இதுக்கு வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
இதுக்கு மேல எங்கடா போறது? இதே மேலதான். ஏண்டா நான் மட்டும் மரத்துல தொங்குறேன், நீ ராக்கெட்ல பறக்கிறேன்னு நினைப்பா? பாரதேச நாயே, ரெண்டு பேரும் மரத்துல தான்டா தொங்குறோம். ஐயா ஊர் ஜனங்களே, உங்க மண்டையில புண்ணு வந்தது, பொடுகு வந்தது, நாத்தம் புடிச்ச தலைன்னு கூட பார்க்காம நான் கைய வச்சு கத்தி போட்டு சிரைச்சு விடலீங்களா? அந்த நன்றிக்காவது என்ன கொஞ்சம் அவுத்து சொல்லுங்க ஐயா.
ஏன் தம்பி நாச்சி இப்ப அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்?
நான் சொல்றேன், பொண்ணுமணி மாமா கருவில் கவுண்டு சேவிங் பண்ண வர சொன்னா பண்ணிட்டு வர வேண்டியதானையா? அது என்னமோ ஒரு மீசையில ஒரு முடி நரமுடி சொன்னாப்ல. சொன்னாலும் பரவாயில்ல, பொண்ணுமணி என்னை காதல வர மாதிரி சொல்லியிருக்கீங்க.
நீ தான் போட்டு கொடுத்ததா?
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு என்ன இருபத்தாறு அடி சவுத்தால அடிச்சிருப்பேன். ஆமா
பொண்ணுமணி தம்பி, இனிமே உங்க மாமா தலையில முடி இருந்தாலும் சரி, அது மொட்டையா இருந்தாலும் சரி, சொட்டையா இருந்தாலும் சரி, நான் போய் கொத்தி விட்டு வந்துடுறேன். இனிமே தலைய பத்தியோ முடிய பத்தியோ நான் பேசவே மாட்டேன்.
சித்தப்பு, இந்த அறிவு உனக்கு முதல்லயே இருந்திருக்கணும்.
நாயே, அறிவை பத்தி நீ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? பொண்ணுமணி தம்பி, இதுக்கு விமோச்சனமே கிடையாதா?
படிச்சவன், இந்த ஊர்ல மிக தெளிவானவன். நான் சொல்றேன் கேக்குறியா?
அப்படிங்களா? கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க.
இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டே? அதாவது
கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்?
போடாங்க உக்கால சந்தேகம் வித்தவன.
என்ன அது? உன் மோட்டத்தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஊர்ல நல்லது கெட்டதுன்னா நாச்சி ஒருத்தன் தான் இருக்கான். நாளைக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட்டா அவத்து விடுறான். அவத்து விடுறான்னா
டேய் என்னடா பொண்ணுமணி என்ன பிள்ளையார முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்காப்ல?
என்னடா புரியாம பேசுற? இந்த கோயில கட்டினதே பொண்ணுமணி தான்.
ஆ
பொண்ணுமணி மாமன் பொண்ணுகிட்ட இருந்து நாலு நாளைக்கு ஒரு தடவை கடிதாசி வரல, பிள்ளையார உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு.
ஆ.
பொண்ணுமணி லெட்டர் வந்திருக்கு, லெட்டரு சிந்தாமணி இருந்து லெட்டர் வந்திருக்கு. பொண்ணுமணி
எவ்வளவு நேரம் லெட்டர் கையில வச்சுக்கிட்டு படிக்காம உட்கார்ந்திருப்ப? படி.
எழுத்து நல்லாதான் இருக்கு. அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி அசைவுடன் எழுதி கொள்வது. நீங்கள் அனுப்பிய ஐயாயிரம் பணமும் லொட்டரும் கிடைத்தது. நீங்கள் சொன்ன பாடி சேலைகளும் எடுத்துக் கொள்கிறேன்.
மேல படி.
நீங்கள் அனுப்பிய குயிலிறகுகள் வந்து சேர்ந்தது.
ம்.
அதனால் உங்களை சுற்றி சுற்றியே என் ஞாபகம் வருகிறது.
என்ன தேடுற?
ஞாபகம் சுத்துதாம்ல.
அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். மரியாதை உட்கார்ந்து படி.
அதனால் உங்கள் போட்டோவை அடிக்கடி பார்த்துக் கொள்கிறேன். உங்களை அன்றி நான் யாரை நினைத்துக் கொள்வது? நீங்களும் என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் நான் கடிதத்தில் அனுப்புவதை நீங்கள் கன்னத்தில் வாங்கி கொள்ளவும். இச்சு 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 இச்சு.
பின்குறிப்பு பின்குறிப்பு,
சீக்கிரம் படிச்சு தொலைடா.
நீங்கள் மட்டும் என் அருகில் இறந்தால் உங்களை அணைத்துக் கொள்வேன்.
அவங்க கொல்ல மாட்டாங்கடா. நீ படிச்ச அழகுக்கு உன்னை நான் தான் கொல்லணும்.
ஐயோ பொண்ணுமணி, ஐயோ அப்பா,
உன்னை எதுக்குடா முதியோர் கல்வி காமிச்ச? சிந்தாமணி கடுதாசியை படிக்கிறதுக்கு தானே? அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறீங்களா? அடுத்த கடுதாசியை நீ ஒழுக்கமா படிக்கல, மௌன இந்த பாத்துங்களோட சேர்ந்து உன்னை முட்டை ஓட வச்சிருவேன்.
தூங்கி விட்டான் அகப்பட்டவன் அல்லவா. என்ன பண்ணுவனே? எது கூப்பிட்ட? நேத்தல் லெட்டர் வந்துச்சு.
அதுக்கு இல்லடா, இன்னைக்கு நம்ம வீட்டுல பிரமாதமான சமையல்.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷமா? பொண்ணு மணி சமைச்சிருக்கேன்டா, சாப்பிடுறியா?
நான் என்னைக்கா மாட்டேன்.
என்ன இப்படி அலையிறான்? டேய், சட்டிக்கிட்டே உருட்டாத. என்னடா வித விதமா இருக்கா? எல்லாம் உனக்குதான்.
இத்தனை நீ சமைச்சதா?
ஆமா, அப்பளம் கூட நான் தான் பிடிச்சது. சாப்பிட. இது மாமனுக்கு ரொம்ப பிடிச்சது, நீ சாப்பிட. என்னடா வேதம் வேதம் முடிச்சுக்கிட்டு சாப்பிடு. என்னடா ஆச்சு
பொண்ணுமணி, இந்த கிளாஸ்ல தண்ணிக்கு போயில பூச்சி மருந்து பால் இருந்தா கொடுப்பா. ஓ சோத்த தின்னு சாகுற போல அதை குடிச்சே செத்துடலாம்.
உனக்கு? என்ன கிண்டலா இருக்கா? நான் பொங்கி போட்டதை என் மாமன் பிரமாதமா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இப்ப படுத்திருக்கு.
உன் மாமே உனக்கு தெய்வம்ப்பா. தெய்வம் சாப்பிடலாம், மனுஷன் சாப்பிட முடியுமா? நீ செய்யற காரியத்தை என்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நல்லா இல்லைன்னு சொன்னா மனசு சங்கடப்படும் தான் நீ பொங்கி போட்டதை சாப்பிட்டு போய் சாஞ்சிட்டாரு. போல அவர் எப்படி இருக்காரு போய் பாரு. தண்ணி கூட உன்னை நம்பி குடிக்க கூடாதியா? நான் வெளியே போய் குடிச்சுக்கிறேன். அப்பா அப்பா. ஓம் சங்கி வா நிலவே டெல்லோ காயா ஓம் சங்கி வா நிலவே. யார் அது? பொண்ணுமணி பொண்ணுமணி பேய்பா. முதல்ல காட்டு சோதனை பண்ணு. காத்து கருப்பு நேரம் அலையுது.
காத்து கருப்பா எங்கடா?
நான் தான்டா. எங்க
எவ்வளவு வருது பாரு.
காத்த டப்பாக்குள்ள எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். ம், அந்த கயத்தை இப்படி கொடு. ஏய், இழுத்து கட்டுறா.
சரி பண்ணுமே.
ஆ, நல்லா இழுத்து கட்டு. ஏய்,
இன்னைக்கு என்னன்னு பார்க்காம தூக்கமே வராதுப்பா.
நீதானே அந்த காத்து கருப்பு? ஏய், எந்திரி. என்னது வயிறு தாறுமாறா வீங்கி இருக்குது?
இது இது அது இது
பொண்ணுமணி, காத்து முழுகாம இருக்கு, எத்தனை மாசம் கேளு.
ஓய் கருவாட்டு மூஞ்சி எத்தி புடுவே எத்தி எத்தனை மாசம்னா கேக்குற வச்சதான்.
முழு பூசணிக்காக பௌத்துல மறைச்சு கொண்டு வரியா? இது பொண்ணுமணி தோட்டத்துல விளைஞ்ச மாதிரியே இருக்குதே.
பொண்ணுமணி காட்டுல திருந்தா என்ன தண்டனை தெரியுமா?
பொண்ணுமணி, நான் வயசானவ, உன் தாய் மாதிரி. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு போடு. இனிமே உன் தோட்டத்து பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
பூவும் போட்டும் வச்சுக்கிட்டு மங்களகரமா இருக்க, திருடுறது கேவலமா இல்ல?
என் பூவையும் பொட்டையும் காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் நான் திருடுறதே.
என்னது?
ஆமா பொண்ணுமணி, என் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு முடியல. அவர் வேலைக்கு போய் ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என்ன யாரு காப்பாத்துவா?
ஆஹா,
நான் வேலைக்கு போய் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என் வீட்டுக்காரரை யாரு காப்பாத்துவா?
கஷ்டம்தான்.
அதனாலதான் இப்படி உடம்பு நோகாம திருடி திங்கிறேன்.
திருடினதுக்கு தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டான் இந்த பொண்ணுமணி. எந்த கையில திருடின?
இந்த கையில தான்.
இத்தனை நாளா திருந்தது இந்த காட்டுல தான். ஒட்டு மொத்தமா கணக்கு பார்த்தா தலை கூட மிஞ்சாது. இழுத்து பிடிச்சு வெட்டி விடு.
சோத்தாங்கையில திருடி போட்டு என் தாய் மாதிரி இருக்கான்னு வேற சொல்லி போட்ட. அதனால உனக்கு தண்டனை. இனிமே உன் வாழ்நாள் பூரா எனக்கும் என் மாமனுக்கும் உன் கையால சமைச்சு போடுறேன். அதான் உனக்கு தண்டனை. இத புடி, எடுத்துட்டு போ. மாமா வந்துருச்சு, சிந்தாமணி கிட்ட இருந்து கடுதாசி வந்துருச்சு வந்துருச்சு. சிந்தாமணிக்கு நாலு நாள் லீவா, நாளை காலையில புறப்பட்டு வருது.
அப்படியா?
என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாதுப்பா, ஆளாளுக்கு வேலையை புடிச்சு கொடுத்துட்டேன், என்ன தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் போறேன். மாடு கழுவணும், வண்டி கழுவணும், இவனை வேற குளிக்க சொல்லணும், எவ்வளவு வேலை இருக்கு. போயேன்டா.
சிந்தாமணி வர்றான்னா இந்த பையில கையும் ஓடாது, காலும் ஓடாது, சோறு தண்ணி எதுவுமே இறங்காது.
பொண்ணுமணி ரொம்ப அசத்துற.
என்ன ஒரு தலை காதுல இருக்க முடியும், இங்க இருந்தாலே தலை நிறைஞ்சிருக்கான்.
ஓய், அந்த பச்சை ஏடு
இது எதுக்கு உருவலே?
உனக்கு ஒண்ணு போதும்.
அப்படியா?
நீர் ரயில் நிக்கிறதுக்கு மட்டும் ஆட்டினா போதும்.
அப்ப கிளம்புறதுக்கு அப்படி இல்ல, இது எதுக்கு?
நாங்க ஆட்டிக்குவோம்.
பொண்ணுமணி நிலத்துல புதுசா விளைஞ்சது, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குழம்பு காய்ச்சி சாப்பிடும். ஓய், ரயில் கூவுற சத்தம் கேக்குது, சிந்தாமணி வருது, போய் ரயில நிறுத்து.
வாய் எவ்வளவு பெரிய வாய் ஏன் பொண்ணுமனே நாலு வாழைக்கா ஒரு பூசணிக்காக்கே ரயில நிப்பாட்ட ஓடுறானே, ஏது நீ மனசு வச்சுன்னா ரெண்டு மூட்டை தானியம் கொடுத்து ரயில்ல வச்சுட்டு விவகாரத்தை சரி பண்ணிடலாம் போட்டிருக்க.
ம் ம் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதாக்கும். சிந்தாமணி வந்து கடிச்சுல இந்த பக்கெட்டை போயிட்டு உட்கார்ந்து பேசுவோம். நீ வாயை பொத்திட்டு சும்மா இரு. இது பத்திரம்.
சரிப்பா.
ஏய், இது என்ன கோவண துணியா? நீ பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டே நிக்காத, அப்புறம் நிக்காமலே போயிட போறான். சிந்தாமணி,
சிந்தாமணி,
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் ஏய், சிந்தாமணி, சிந்தாமணி எங்கடா காணோம்?
சிந்தாமணி, சிந்து, மணி, சிந்தாமணி, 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 கடைக்கு வீட்டுல அங்கேயே இருக்க.
போ போ, அங்க போய் பாரு, போ போ. சிந்தாமணி, ஆ அண்ணா எப்படி இருக்கீங்க?
சிந்தாமணி, நல்லா இருக்கு.
ஆ
வீட்டுல நல்லா இருக்காங்களா? அப்ப இது யாரு?
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் என்னடா சிந்தாமணி கடைசி பெட்டியில வரேன்னு எழுதிச்சு காணோம்.
சிந்தாமணி, சிந்தாமணி, சிந்தாமணி
என்ன பொண்ணுமணி, சிந்தாமணி வல்லிய?
எங்க கடைசி பெட்டி?
எங்க கடைசி பெட்டி?
எங்க பெட்டி?
கடைசி பெட்டி எங்க?
எங்க கடைசி பெட்டி?
கடைசி பெட்டி
வல்லப்பா, இதுதான் கடைசி பட்டி.
சிந்தாமணி வர்றதா கடைசி பெட்டி. கடைசியில என்ன எழுதிருக்கு?
கடைசி பெட்டியில் கண்டிப்பாக வருவேன்.
சிந்தாமணி வர்றதா கடைசி பெட்டி. சிந்தாமணி இதுல வரல, எங்க கடைசி பெட்டி?
சத்தியமா இதான் கடைசி பொட்டி.
கடைசி பெட்டியை மட்டும் காட்டல மவன.
எப்பா
இவ்வளவு உனக்கு அப்பா தானே?
ஐயோ ஆட்டாதீங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஐயோ நிறுத்துங்க, கொண்டாங்க ஐயா, நிறுத்துங்க.
போ போது.
ஏய் ஹோல்ட் ஆன் ப்ளீஸ் ப்ளீஸ், யாராவது சொல்லுங்களேன். டேய் ராமசாமி, ஹோல்ட் ஆன் ப்ளீஸ்.